தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தஞ்சாவூர் மாவட்டம் இருக்கு பாருங்க. அங்கிருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னமான பதவி கொடுத்திருக்காங்க அப்படின்னா பருவகால உதவுபவர், பருவகால காவலர் போன்ற வேகன்சிலாம் கொடுத்திருக்காங்க. ஆண்கள் பெண்கள்லாம் அப்ளை பண்ணலாங்க. அதை பத்தி பார்க்கலாம். ஓகே, அதாவது பருவகால உதவுபவர் இந்த பதவிக்கு ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணலாம். பருவகால காவலருக்கு ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், பெண்கள் அப்ளை பண்ண முடியாதுங்க. வேகன்சி பத்தி கொடுத்திருக்காங்க. உதவுபவருக்கு நூத்தி இருபது வேகன்சியும் காவலருக்கு நூத்தி இருபது வேகன்சி, மொத்தமா இருநூத்தி நாற்பது வேகன்சி கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவுபவருக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணா போதுமானது, காவலருக்கு எயித்து பாஸ் பண்ணா போதுமானது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பதவிக்குமே ஜென்ரலுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். பிசி எம்பிசி பிசி முஸ்லீம் முப்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி எஸ்சி வந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பருவகால உதவுபவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு பிளஸ் உங்களுக்கு அகவிலைப்படி மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து கொடுக்குறாங்க. போக்குவரத்துக்கு நூறு ரூபாய் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. சேம் அதே மாதிரி தாங்க காவலருக்கும் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு பிளஸ் அகவிலைப்படி மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொன்பது பிளஸ் நூறு ரூபாய் போக்குவரத்துக்கான சேலரியா வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இதுக்கு அப்ளை பண்றவங்க தஞ்சாவூர் மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்டவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தா எங்க கிடைக்கும் அப்படின்னா மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், எண் ஒன், சச்சினாந்தா மூப்பனார் ரோடு, தஞ்சாவூர். இந்த அட்ரஸ்ல போயிட்டு டேரக்டா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி அங்கேயே ஃபில் பண்ணிட்டு அங்கேயே வந்து பார்த்தா சப்மிட் பண்ண பாருங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ள உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க அனுப்புற மாதிரி இருக்கீங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் டேரக்டா அந்த ஆஃபீஸில் தான் கொடுக்குறாங்க. அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்து கேட்டிருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் ஃபில் பண்ணி எல்லா டாக்குமெண்ட்ஸும் அட்டாச் பண்ணி அந்த ஆஃபீஸ்லேயே வந்து கொடுத்துட்டு வர பாருங்க. இதுதான் இந்த ஜாப்க்கான மொத்த இன்ஃபர்மேஷன். இப்போதைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. மேபி எல்லா ஜா எல்லா டிஸ்ட்ரிக்டும் அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்ற மாவட்டத்துக்கு வரும்போது கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்துருக்கான பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா அப்டேட்டுமே வீடியோ வந்து சேரும்.